சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சித்திரை மாத ராசி பலன்கள். தொடர்ந்து மாத பலன்கள் வரிசையில தமிழ் மாதங்களுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும், இந்த கிரகங்கள் என்ன மாதிரி இயக்க போகிறது, சூரியன் நகர்ச்சியை வைத்துதான் தமிழ் மாத பலன்கள் கணக்கீடு செய்யப்படுகிறது. அந்த வகையில சூரியன் இருக்கிற இடத்தை பொறுத்து சூரியனுடைய தன்மையின் மூலமாக மற்ற கிரகங்கள் இயக்கத்தின் மூலமாக எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இந்த தமிழ் மாத பலன் எதுல இருந்துன்னா ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கால அளவுல எனக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுது. கிளியர்? இதை நீங்க ஏப்ரல் மாத பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மே மாச பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒட்டு மொத்தமாக என்னை மாதிரி இது வந்து சித்திரை மாத பலன்கள் அப்படின்ற கான்செப்ட்ல போயிட்டாலும் சரி, மே பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வைகாச மாச பலனோட உங்களை நான் சந்திப்பேன். அதுக்கப்புறம் இருக்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல ஏப்ரல் மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் வரக்கூடிய இந்த முப்பது நாட்கள் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது? தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அனைவரையும் சொக்க வைக்கக்கூடிய சிம்மராசினியர்கள் எப்படி இருக்க போகுது இந்த சித்திரை மாதம்? சிறப்பா இருக்குமா? அஷ்டமச்சனி ஆரம்பிச்சிருச்சுன்னாங்க. ஒரு பக்கம் பார்த்தா ஒண்ணுமே இல்லைன்றாங்க, ஒரு பக்கம் பயமுறுத்துற மாதிரி வச்சு செய்யுண்டி வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷமா இதெல்லாம் நம்பவே முடியாம இருந்தேன்னா நம்பிதான் ஆகணுமோன்ற மாதிரி எல்லாம் கிரகங்கள் என்னை இயக்கி விட்டுச்சு. டக்குன்னு வேலை போயிடுச்சு, டக்குன்னு ஹெல்த்ல இஷ்யூ வந்துருச்சு, பணம் திடீர்னு ஒரு இடத்துல பிளாக் ஆயிடுச்சு, எனக்கும் என் ஸ்பௌஸுக்கும் ஒரு மாதிரி அந்யோன்ய குறைபாடெல்லாம் வந்துருச்சு, பயமா இருக்கு, திரும்ப அப்படிதான் இருக்க போதா அப்படின்ற மாதிரியே யோசித்து கொண்டு இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கக்கூடிய என் மனதிற்கினிய சிம்மராசினியர்களே, சிந்தை சிறக்க போகிறது. நான் எடுத்தோடனே ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். ஸோ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா எக்ஸ்ட்ராடனரியா இருக்க போகுதுங்க. ராசிநாதன் உச்சம் அடைஞ்சிருக்காருங்க, வேற என்ன வேணும்? அது காலபுருஷனுடைய முதல் வீட்டில் போய் உச்சம் அடைந்திருக்கிறார். ராசிநாதன் உச்சம் அடைஞ்சாலே மனதுல இடம் புரியாத தைரியம், தன்னம்பிக்கை, தெம்பு, ஆஹ் எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா யூஸ்வலாகவே சிம்மம் அப்படின்ற ராசியை வந்து சொல்லவே முடியாது, வார்த்தைகள் விவரிக்க முடியாத அளவுக்கு ஆளுமை பொருந்தியவர்கள். கொஞ்சம் காலமா வந்து கிரகங்கள்லாம் ஒரு மாதிரி ஆட்டி படைச்சாலும் இந்த ஒரு மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு பயங்கரமான அப்படி எந்திரிச்சு நிற்கிற மாதிரியான ஒரு தோரணை தான் இருக்கு. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். அதை தாண்டி வேற என்ன வேணும்? எக்ஸ்ட்ராடனரியா இருக்க போகுது. செய்யற தொழில் அனைத்தும் வெற்றியாக போகுது. நிறைய வந்து மூன்றாம் அதிபதி வேற போய் உட்கார்ந்திருக்கிறாரு உச்சமாகி அப்படின்ற போது ராசிநாதன் உச்சம், மூன்றாம் அதிபதி உச்சம், சொல்லவே வேண்டாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து மே பதினாலாம் தேதி வரைக்கும் நிறைய பேருக்கு வேலை அப்படின்ற இடத்துல ஒரு ப்ரமோஷன் கிடைக்க போகிறது. வேலை கிடைக்க போகுது. விட்ட வேலையெல்லாம் போய் புதிய வேலை கிடைக்க போகிறது. நீங்க அப்ளை பண்ணாத இடத்துல இருந்தெல்லாம் உங்களை வெயிட் வேலைக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட போறாங்க. நிறைய பேர் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஜெயிக்க போறீங்க. செய்தொழில் வளர்ச்சி இருக்க போகுது. இது வரைக்கும் நீங்க வேலை வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா இனிமேல் புதிய பிசினஸ் ஒன்று தொடங்க போறீங்க.
முயற்சிகள் பலித்தமாக போகுது, காரிய வெற்றி கிடைக்க போகுது, ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உடம்பு ரீதியாக தவித்து கொண்டிருந்தேன். ஆனால் அஞ்சாம் அதிபதி தாங்க காலபுருஷனுக்கு சூரியன், அவர் தான் உங்கள் ராசிநாதன். அவர் உச்சடையும் போது ஹெல்த்து அப்படின்ற விஷயத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஆள் யார் அப்படின்னா சூரியன் தான். வருமானத்தை கொடுக்குறவர் சூரியன் தான், உடல்நிலையை சொல்றவர் சூரியன் தான், மருத்துவக்காரகனே சூரியன் தான். அப்போ இந்த மிகச்சிறந்த மருத்துவத்தின் மூலமாக உங்களுடைய உடல்நிலை தேறி வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகிறது. What ever it is உங்களுடைய நேச்சுரல் ஹாரோஸ்கோப்பை பொறுத்து அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் அதிகமாக தீர்மானிக்க செய்யப்படும். ஸோ இருக்கிற கோச்சார பலன்கள் படி பார்த்தோம் அப்படின்னா ஹெல்த்தில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது, வருமானத்தில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிரிக்க போறீங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் கொண்டாட போறீங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு குடும்பத்தோடு சேர்ந்து அமர போறீங்க. ஒரு பெரிய லாங் ட்ராவல்லாம் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. மூன்றாம் அதிபதி போய் உட்காந்துருக்காரு அப்படின்னா மூன்றாம் இடம்னே ட்ராவல், ஷார்ட் ட்ராவல் தான். பன்னிரெண்டாம் இடம் கண்டிப்பாக ட்ராவலை சொல்லக்கூடிய இடம். ஸோ காலபுருஷனோட பன்னிரெண்டாம் வீட்டில் மூன்றாம் அதிபதி போய் உட்காந்துருக்கும் போது சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பன்னெண்டுல தான் வந்து உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி உட்காந்துருக்காரு. இப்படிலாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் ஷார்ட் டிராவல் பண்றதுக்கான அமைப்பு அப்படின்றது இருக்கு. நிறைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வ கோவிலுடைய பிரசாதம் உங்க கையில வர்றது, இல்லை அதை நினைக்கும் போதே அந்த உங்களுடைய குலதெய்வம் உங்க கண்ணுக்கு முன் தோன்றுதல், இந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே சிம்மராசிக்காரர்கள் நடக்க போகுது. குழந்தைகள் மீதான ஒரு பெரிய மதிப்பு, குழந்தைகள் மீதான இருந்த மனக்கசப்பெல்லாம் நீங்க போகுது. இது வரைக்கும் டானா இருந்த சிம்மராசிக்காரங்க இனிமே தேனா இருக்க போறீங்க. அப்படிதான் ரொம்ப அப்படியே சாஃப்டா மாற போறீங்க. ஆஹ் வீட்டில் இருக்கவங்களுக்கே ஒரு மாதிரி என்னடா அது நம்பாலா எப்படி எப்படின்ற மாதிரி இருக்க போகுது. உலகியலை புரிந்து கொண்டு வாழக்கூடிய நேரம் ஆரம்பித்து விட்டது. அதை சனி உங்களை கொடுப்பதற்கு தயாராகி விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். கேதுவுடைய டிரான்சிட் இன்னும் அடுத்த மாசம் இருக்கு. அதுக்குள்ளேயும் இந்த தடவை என்னென்னலாம் முடிச்சு வச்சுக்கணுமோ முடிச்சு வச்சுக்கோங்க. பெருசாலாம் யோசிக்கிற மாதிரிலாம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒண்ணுமே இல்லை. குருவும் நல்ல பொசிஷன்ல தான் இருக்காரு. இன்னும் அடுத்து ஒரு பதினைந்து இருபது நாள்ல குரு பதினோராம் இடத்திற்கு வந்து விட்டதுக்கு அப்புறம் உங்க காட்டுல மழை தான், வேற யாருக்கு மழையோ இல்லை, சிம்மராசிக்காரங்க காட்டுல மழை தான். ஏன்னா குருவுடைய பார்வை இந்த ஒரு வருஷம் உங்களை பயங்கரமான ஒரு சேஃப்கார்ட் பண்ணி வச்சுக்கும். அடுத்த வருஷ கதையை அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். அப்பயும் பெருசா வந்து பாதிப்பு இருக்க போறது இல்லை. ஏன்னா சனியோட கழுத்தை குரு இங்கிருந்து பார்வையால் பிடிக்க ஆரம்பித்து விடுவார். அப்போ பெருசா அதுவும் ஒரு பாதிப்பு வரப்போவதற்கான அமைப்பே கிடையாது. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு நான் திரும்பவும் சொல்ற மாதிரி உங்களுடைய தசாபுத்தி நன்றாக இருக்கிறது என்றால் நான் இல்லை எந்த அஸ்ட்ராலஜர் சொல்றது நீங்க பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. தசாபுத்தி நல்லா இல்லாவிடில் மட்டும்தான் கோச்சாரங்கள் அதற்கான வேலையை செய்யுமே தவிர, தசாபுத்தி நல்லா இருக்கு, நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இருக்கு அப்படின்ற போது இந்த கோச்சாரங்களுடைய இம்பாக்ட்ன்றது ஒரு அஞ்சுல இருந்து பத்து சதவீதம் தான் உங்களுக்கு வேலை செய்ய போகிறது. அதனால உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின்படி என்ன விதிக்கப்பட்டிருக்கிறதோ அது விதிக்க போறது அப்படின்றது உறுதி. ஆனால் அதற்கு இந்த கோச்சாரங்கள் துணை புரிவதாகவும் வலு சேர்ப்பதாகவும் இருக்க போகிறது. ஓகே, அந்த வகையில பார்க்கும்போது நிறைய குருவோட பிளெஸிங் கிடைக்க போகுது. நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வர போறீங்க, ஆன்மீக சுற்றுலா போக போறீங்க, இன்ப சுற்றுலா போக போறீங்க. நான் அஞ்சாம் இடத்து அதிபதி தான் வந்து காலபுருஷனுக்கு ஒண்ணுல போய் உட்கார்றாரு. அப்ப அது இன்பத்தை குறிக்கக்கூடிய இடம், காதல் இணைக்க போகிறது. இத்தனை நாள் உரு உருன்னு இருந்தீங்க, இனிமே கொஞ்சம் அப்படியே ரொமான்டிக்கா மாற போறீங்க. இந்த ஒரு மாசம் சிம்மராசிக்காரர்களுக்கு பழசெல்லாம் கையை கிடைக்க போகுது.
ஒரு ரெண்டரை மூணு வருஷமா நல்லா இல்லை, நீங்க ஒரு மாதிரி போட்டு மனசு படாப்படுத்துது, சொல்ல தெரியல, கௌரவத்தை விட்டு என்னால் வெளிக்காட்டிக்க முடியல, என்ன இருக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல, ஆனால் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கு, அதை எப்படி வெளியில காட்டுறதுன்னு தெரியலன்னு தவிச்சிட்டு இருந்த அத்துணை சிம்மராசிக்காரர்களுக்கும் இந்த ஒரு மாதம் நான் சொன்ன மாதிரி தேனாய் தான் நெரிக்க போகிறது வாழ்க்கை. கவலையெல்லாம் பட வேணாம். நிறைய உங்களுடைய உறவுகள் உங்களை புரிஞ்சுக்க போறாங்க, உங்களுடைய மனைவி உங்களை புரிஞ்சுக்க போறாங்க, உங்களுடைய கணவன் உங்களை புரிந்து கொள்ள போகிறார்கள். உங்களுக்காண்டி தான் நான் உழைக்கிறேன், ஏன் என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு கடந்த வருடங்களில் நீங்கள் கேட்ட கேள்விக்கான கரெக்டான விடையெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கும். சந்தோஷமா இருக்க போகுது. செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகம். தேவையில்லாம பணத்தை பத்தி யோசிக்கிற சூழலை வந்து குரு கொடுத்து விடுவார். அடுத்த மாதம் என்ன பண்ண போகிறோம், அதுக்கு அடுத்த மாதம் என்ன பண்ண போகிறோம்னு இப்போ இருந்தே உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தா இருக்கிற நாளை கடத்துவோம், அப்போ வரணுன்றதெல்லாம் கண்டிப்பாக வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால பின்னாடி வரக்கூடிய நாட்களை நினைத்து கவலைப்பட்டு இருக்கிற நாட்களை இழந்து கொள்ள வேண்டாம் அப்படின்றதான் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நான் கொடுக்குற ஒரு சின்ன அட்வைஸ். ஸோ மற்ற எல்லாமே நல்லா இருக்குங்க. நிறைய ட்ராவல் பண்ணுறது, நிறைய ஊர் ஊராக சுற்றுறது, நிறையா வந்து காதல் மலர்தல், திருமணம் இனித்தல் எல்லாம் நடக்க போகுது சிம்மராசிக்காரர்களுக்கு. ஒன்றும் பெருசாலாம் வந்து கெட்ட விஷயம்லாம் ஒன்றுமே இல்லை. தடை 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 அப்படின்ற இடத்துல இருந்த எல்லா விஷயமும் அப்படியே தவிடுபடியாக போகுது. நிறைய நல்ல நேரம், நல்ல நேரம்னா சூப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது சிம்மராசிக்காரர்களுக்கு. கவலைப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. என்ன பார்க்க போறீங்க இந்த தடவை? நீர்வீழ்ச்சி பார்க்க போறீங்க. ஆமாம், நீங்கள் விழுகிறது வந்து விழுகிறதுக்குள்ள எழுவதற்குன்னு உங்களை காலம் புரிய வைக்கிறதுக்காக உங்கள் கண்ணில் நீர்வீழ்ச்சியை காட்ட போகிறது. நிறைய வந்து அருவி பார்க்கறது, நீர்வீழ்ச்சி பார்க்கறது, இல்லை அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வருது, இல்லை நீங்கள் டிவிலையோ இல்லை மொபைல்லையோ பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே சாரல் மாதிரி தெரிக்கிறது, அருவி கொட்டுற இடத்த பார்க்கறது, இதெல்லாம் உங்கள் கண்ணில் பட போகுது. அப்படியெல்லாம் உங்கள் கண்ணில் பட்டால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பிரபஞ்சம் தன்னுடைய ஆகச்சிறந்த கைகளால் உங்களை அணைத்து கொண்டிருக்கிறது அப்படின்றத உணர்ந்து கொள்ளுங்கள். எந்த கோச்சாரமும் எந்த பிளான்ட்டும் உங்களை எதுவும் பண்ண போறதில்ல. அவன் இருக்கான் சிம்மராசிக்காரங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆண்டவனோட புள்ளி. தலைவர் சொல்லுவார்ல, அட போட கடவுளே நம்ம பக்கம் இருக்குன்ற மாதிரி சிவனே உங்ககிட்ட இருக்கும்போது யாரை பத்தி நீங்க கவலைப்படணும்? கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கம்யூனிகேஷன்ற இடத்துல மட்டும்தான் சின்ன சின்ன தடை, சொல்ல வந்து சொல்ல முடியாம போற மாதிரியான சூழல்லாம் கிரியேட் ஆகும் அந்த இடத்துல. அதனால கொஞ்சம் கோபமும் ஆத்திரமும் அதிகரிக்கும். நான் அதை சொல்லலையே, நான் வேற தான் உங்ககிட்ட கன்வே பண்ண வந்தேன், நீ வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டே அப்படின்ற மாதிரி உங்களுடைய பேச்சு மற்றவர்களுக்கு வேற மாதிரி புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புல இந்த ஒரு மாத காலம் இருக்கும். ஏற்கனவே நாலஞ்சு மாசமா அப்படிதான் இருக்கு. இந்த ஒரு மாசம் ஆமேன் அப்படின்ற மாதிரி சொல்ல போகுது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் குரு மாறிட்டாருன்னா அதெல்லாம் மாறிடும். ஸோ அதனால இந்த ஒரு மாதம் சந்தோஷமான விஷயங்கள் மட்டுமே நிறைய நடப்பதற்கு எல்லாம் வல்ல என் மீனாட்சி உங்களுக்கு துணை புரியட்டும். என்ன பண்ணணும்? கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு அப்படின்றது சிம்மராசிக்காரர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கிறது இந்த சித்திரை மாதத்தில். அதை தாண்டியும் முடியும்னு நினச்சிங்கன்னா தலைநகரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. புதன்கிழமை புதன்கிழமை பானகம் வச்சு பெருமாளுக்கு நேவேத்தியம் பண்ணுங்க. துளசி மாலை சாற்றி வழிபடுங்கள். ரோட்லலாம் போனீங்கன்னா ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு தான், எங்கேயாவது போகிறீங்க அப்படின்ற போது செடியெல்லாம் பிச்சு போடாதீங்க. சிம்மராசிக்காரங்க எஸ்பெஷலி பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ இல்லை, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பண்ணக்கூடாத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பூங்காக்கு போவோம், பார்க்கு போவோம்னா இலையை பிச்சு போடுறது, செடியை பிச்சு போடுறது, இதெல்லாம் புதனுடைய காரகத்துவம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் நீங்கள் பிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய லாபம்லாம் வராமல் போயிடும். அதனால் செடியை பராமரியுங்கள். முடியும்னா ஒரு செடி வாங்கி உங்கள் வீட்டில் வளர்த்து தண்ணி ஊற்றி அதை வந்து அப்படியே வளர கொடுங்க. மணி பிளான்ட்லாம் வாங்கி வைங்க இந்த தடவை. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு விஷயமே அல்டிமேட்டாக இருக்க போது சிந்தனை சிறக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த சித்திரை மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம்.